பார்த்தாச்சா? வாடகை கடை தான் நம்மக்கா. ஓகேப்பா ஓகே. வீட்டு பக்கத்துல கடை இருக்கா? தள்ளி போகணுமா? வீட்டு பக்கத்துலேயே இருந்தா கொஞ்சம் சௌரியமா இருக்கும். ஏன்னா ஒரு கடையை வந்து அதுவும் மளிகை கடை வந்து ரெண்டு பேர் இருக்கணும். ஏன்னா நான் வந்து கடை நடத்தியிருக்கேன் பார்த்துக்கோ. இப்போ மளிகை கடைன்னு வச்சுக்கயேன், ஒரே ஆள் வந்து பார்த்துக்க முடியாது. அங்கே எப்பவும் வியாபாரம் நடக்குமா? நம்ம சாப்பிடக்கு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க அப்படியெல்லாம் வீட்டுக்கு வரும்போது கடையை பார்த்துக்க இன்னொரு ஆள் வேணும். ஸ்ரீனிவாசாரியாவா? ஸ்ரீனிவாச ஸ்ரீனிவாசர். ஹாய் ஸ்ரீனிவாசர், எப்படி இருக்கீங்க? இனிய மதிய வணக்கம். Ammuuu world உங்களை அன்போடு அழைக்கிறது. ஏன்னா மளிகை கடையெல்லாம் வந்து எப்படியும் ஒரு பத்து மணியா வரையாவது நைட்டு திறந்து வைக்கணும். காலையில் ஏழு மணிக்கு எல்லாம் கடை ஓப்பன் பண்ணிடணும். ஒரே ஆளுங்கிறது கஸ்டமர் சரக்கெல்லாம் எடுக்க போகணுமா? இங்க எல்லாம் பிளானிங்கும் போட்டிருப்பீங்களா, அப்படிதானே? வீட்டுக்கு பக்கத்துல திருமால் நகர்னு ஏரியா இருக்கு, அங்கத்தான் மளிகை கடை வைக்க போறோம். ஓ அப்படியா மக்கா, ஓகே ஓகே. ஆனா பொதுவா மளிகை கடைக்கு வந்து ஒரே ஆளாட்டு கஷ்டம்.
நான் இருந்தோம்ல, இவங்க வந்து காலையில வேலைக்கு போறதுக்கு வந்து கொஞ்ச நேரம் கடை பார்த்துப்பாவ. அப்புறம் ஃபுல் டைம் நான் தான் பார்த்துக்கணும். அப்புறமா வந்து கடையில போய் பெரிய கடையுள்ள போய் ஜாமானம் எடுக்கிறதுக்கு வாங்குறதுக்கெல்லாம் லீவு நாளைக்கு தான் அவிய போக முடியும். வீட்டுக்கு பக்கத்துல சுபா நகர் இ சேவை மையம் வச்சிருக்கோம். ஓ அப்படியாம்மா. உடனே இ சேவை மையம் இப்ப பக்கத்துல இருக்கு. மளிகை கடை கொஞ்சம் தள்ளி போற மாதிரி இருக்கும். அப்படிதானே? ஓகே. அதுக்கு உங்க அப்பா இருக்காங்கல்ல. இப்போ மளிகை கடை இருக்கா? இப்போ மளிகை கடை இருக்கா? இல்லக்கா, இப்போ விட்டுட்டேன்க்கா. பிள்ளைங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது வச்சிருந்தேன். எங்க வீட்டு பக்கத்துல எங்க சொந்தக்காரங்க ஒருத்தங்க கடை நடத்த முடியாம போட்டிருந்தாங்களா, அப்ப அந்த கடையை ஒரு ஒரு ஒன்றரை வருஷம் போலதான் நடத்தியிருப்பேன் நான். ரொம்ப கஷ்டமா இருந்து மளிகை கடை. காலையில ஏழு மணிக்கு கடை திறக்கணும். ஏன்னா நல்லா வியாபாரம் நடக்குமா. அப்புறம் நைட்டு பத்து மணி ஆயிரும் கடை அடைக்கிறதுக்கு. இதுக்கு இடையில சமையல் ஏதாச்சும் மீன் வாங்கி குழம்பு வைக்கணும். பிள்ளைங்க ஸ்கூல் போயிட்டு வருவாங்க பார்க்கணும். நம்ம குளிக்கணும். நிறைய நாள் கடை அடைச்சிட்டு வந்து தான் குளிப்பேன். அப்படி மளிகை கடை வைக்கிறது கொஞ்சம் சப்போர்ட்டுக்கு ஆள் இருந்தா ஓகே. சப்போர்ட்டுக்கு ஆள் இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம். மாறி இப்போ நம்ம அங்கனே வியாபாரம் இல்லாட்டாலும் அதே இருந்து தானே ஆகணும். மளிகை கடையை பொறுத்தவரையிலையும் கடையை அடைச்சி போட்டுட்டெல்லாம் வர முடியாது. அங்கேயே இருந்தே ஆகணும். தூக்கம் வரும், டயர்டாக இருக்கும். சப்போர்ட்டுக்கு ஒரு ஆள் இருக்குன்னு வச்சுக்கயேன், நம்ம ஒரு ஒரு மணி நேரம் வந்து தூங்கி ரெஸ்ட் எடுத்துட்டு போயிடலாம். சப்போர்ட்டுக்கு ஆள் இல்லைன்னா கஷ்டம். நான் அந்த மாதிரி தான் முடியாம தான் அந்த கடையை விட்டேன். ரொம்ப உடம்புக்கெல்லாம் முடியாம வந்துடுச்சு.